இருபது ஆண்டு கழிச்சு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அதே உத்வேகத்தோடு, அதே கழக தொண்டர்களோடு, அதே எழுச்சியோடு இன்றைக்கும் தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் எங்களுடைய தாய்க்குலங்களாலும் எங்களுடைய இளைஞர்களாலும் எங்கள் தொண்டர்களாலும் சீருநடை போடுகிறது. ராணுவ கட்டுப்பாட்டிற்கு இணையான ஒரு கட்சி இது. நான் கேட்கிறேன், தெரியாம தான், என்ன தே தேமுதிகவை பார்த்தா இனிமே இன்னி என்ன உங்களுக்கு பயம்? என்ன பயம் உங்களுக்கு? எதுக்காக கரண்ட் ஆஃப் பண்றீங்க? இங்க காவல்துறை அதிகாரிகளை எவ்வளவு பேரை நிறுத்தி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. எதற்கு? இங்க வருகின்ற கூட்டம் அதிகமா வராம கட்டுப்படுத்துறாங்க, பேரிகார்டு போட்டு தடுக்கிறாங்க, கரண்ட் கட் பண்ணி இங்க மின் விளக்குகள் இல்லாம அணைக்கிறாங்க. இருந்தாலும் ஜெனரேட்டர் போட்டு, ஏன்னா நாங்க இருபது வருஷம் பழகிட்டோம், எங்க போனாலும் இந்த மாதிரி எதிர்ப்புகளை சந்தித்தே வளர்ந்த கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகம். எந்த சலசலப்புகளுக்கும் இந்த நரி பயப்படாது. அதனால இன்னைக்கு ஜெனரேட்டர் போட்டு இன்னைக்கு கரண்ட், இப்ப கரண்ட் வந்திருக்கு லாங்ல நான் பாக்குறேன். என்ன கேக்குறேன், ஏன் பயப்படுறீங்க தேமுதிக பார்த்து? வாங்க தைரியமா தேர்தல் களத்துல நிற்போம், மக்கள் முடிவு செய்யட்டும் எந்த கட்சி நேர்மையான கட்சி, எந்த கட்சி உண்மையான கட்சி என்று. அதனால இன்னைக்கு காவல்துறை அதிகாரிகளை ஏன் தேமுதிகவை தடுக்கிறீங்க? காவல்துறை நீங்க காக்கி சட்டை போடுவதற்கு அடையாளமாக வாழ்ந்தவர் கேப்டன் அவர்கள். இந்த காக்கி சட்டையை போடுவதற்கு முன்பு கேப்டனை நாங்க பார்த்துட்டு தான் இந்த ட்ரெஸ்ஸ போடுறோம். ராணுவத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் அந்த மாதிரி ஒரு நேர்மையோடும் கண்ணியத்தோடும் வாழ்ந்தவர் நமது கேப்டன் அவர்கள். அதனால இந்த கட்சிக்கு நீங்க வந்து தடை செய்தால் நிச்சயம் அதுக்கான விளைவுகளை நீங்கள் சந்திப்பீர்கள் என்பதுல எந்த மாற்று கருத்துமே ஒண்ணும் வராது. நீ அமைதியாயிரு சொன்னா ஏன்? இது நல்லவர்களுடைய கட்சி, இது வெறும் பொதுக்கூட்டம் இல்ல. இந்த பொதுக்கூட்டம் வெறுமனே மைக் பிடிச்சு பேசிட்டு போறது இல்ல. இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமாக ஒரு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கிய பழக்கப்பட்டவர்கள் தேமுதிகவை சேர்ந்தவர். நிச்சயமாக நமக்காக சற்று இளைப்பாரி இந்த பொதுக்கூட்டம் நல்லபடியாக நடந்து முடிந்து நீங்க எல்லாம் பத்திரமா வீடு போய் சேர்ந்த பிறகுதான் மிட் நைட் தான் அவர் காமிப்பார் அவர் வேலையை. அதனால எனக்கு எந்த டவுட்டும் கிடையாது, இந்த மீட்டிங் சிறப்பாக நடக்கும்னு கேளுங்க. நம்ம கார்த்திய அப்பயே சொல்லிட்டேன், அதெல்லாம் ஒன்னும் பயப்படாத, எந்த டிஸ்டர்பன்ஸ் உனக்கு வராதுன்னு. அதனால நல்லவர்களுடைய லட்சியம் வெல்வது நிச்சயம் என்று நீண்ட நெடிய கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் அது நிறைவேற்றப்படவில்லை. அதே மாதிரி இன்னைக்கு கனிமொழி அவர்கள் இன்னைக்கு மத்திய எம்பியா இருக்காங்க. இன்னைக்கு வந்து ஆபரேஷன் சிந்தூர் விக்டரியை பற்றி பேசுவதற்காக எதிரணியில் இருந்தாலும் ஒரு குழு அமைத்து இன்னைக்கு ரஷ்யா போன்ற நாடுகளுக்கு மத்திய அரசு அனுப்பியிருக்கு. ஆனா அவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க கனிமொழி? தமிழ்நாட்டில தான் இளம் விதவைகள் அதிகமா இருக்காங்க, தமிழ்நாட்டில் நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்தில் முதல் கையெழுத்திலேயே மதுவை ஒழிப்போம் சொன்னாங்க. ஆனா அதே கனிமொழி இதே பொதுக்கூ இதே புதுக்கோட்டையில கால்ஸ் டிஸ்டிலரிஸ் கந்தர்வக்கோட்டை ஒன்றியம் கல்லாக்கோட்டை மற்றும் கால்ஸ் பெவரிஸ் விராலிமலை களிமங்கலம் நசரத் ஆகிய இடங்களில ஆட்சியாளர்களின் துணையோடு மதுபான ஆலைகளை நடத்துவதாக மக்கள் என்னிடம் சொல்கின்றதை எழுத்துப்பூர்வமாக உங்க முன்னாடி நான் காட்டுறேன். இன்னைக்கு வந்து பேசுறது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. பயன்படுத்தாம லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் மாறி கொண்டிருக்கிறது. மத்திய அரசின் ஜல் ஜீவன் குடிநீர் குழாய் பதிக்கும் திட்டம் நான்கு ஆண்டுகளுக்கு முன் துவங்கப்பட்டு மாநகர நிர்வாகத்தின் பொறுப்பற்ற செயலால் கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஐந்தில் துவங்கப்பட்ட பாதாள சாக்கடை திட்டம் அரசு இயந்திரம் இயங்காதது போலவே அந்த திட்டமும் முற்றிலும் செயலிழந்து கிடக்கிறது. அதே மாதிரி அதிமுக ஆட்சியில் செயல்படுத்தப்பட்ட காவேரி குண்டாறு இணைக்கும் திட்டம் திமுக ஆட்சியில கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. இதுதான் வித்துக்கிட்டு இருக்காங்க இளைஞர்கள். இன்னைக்கு வேலைக்கு போறது இல்ல, படிக்கிறது இல்ல, வெறும் போதைகளுக்கு அடிமையாகி முடங்கி கிடக்கின்ற ஒரு நிலைமையை தாய்க்குலங்கள் இன்னைக்கு அனுபவிக்கிறாங்க. அவ்வளவு கஷ்டம். புருஷாங்கன்னா அதை விட இன்னைக்கு மோசமான ஒரு நிலைக்கு இளைஞர்கள் போகின்ற ஒரு நிலைமை. அது கொடுமைக்கு அந்த மகளிர் தீர்ப்பு, மகளிர் அணி கோர்ட், அந்த மகளிர் ஆணையத்தில் இருக்கின்ற கோர்ட் நல்ல தீர்ப்பு வழங்கி அதுல அத்தனை பேரையுமே குற்றவாளிகளாக அறிவிச்சு ஆயுள் தண்டனை வழங்கிய நீதி அரசர்களுக்கு நாம் தலை வணங்கி.